அய்யாவழி பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சோம்னா மொத வார்த்தை என்ன சொல்றோம்? ஐயா உண்டு. சத்தமா ஐயா உண்டியா? ஐயா உண்டு. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஐயா உண்டு, ஐயா உண்டியா? இந்த பாட்டுக்கு எல்லாரும் கை தட்டுங்க. தாளம் ஒரு வேண்டுகோள், அவ்வளவுதான். தட்டுங்க பார்க்கலாம். உங்க கஷ்டமெல்லாம் போக போகுது. ஐயா உண்டியா? ஐயா உண்டியா? எல்லாரும் கை தட்டுங்கள், கூப்பிடுங்க ஐயா.
ஓடி வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
ஆடி வா ஐயா, நடமாடி வா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடி வா ஐயா.
ஓடி வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
ஆடி வா ஐயா, நடமாடி வா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடி வா ஐயா. சாமி
நாடி வந்தோர் குறை தீர்க்க ஓடி வா ஐயா, உன்னை தேடி வந்தோர் வினை தீர்க்க ஓடி வா ஐயா.
அம்பரங்கள் மத்திடமே ஓடி வா ஐயா, மனசஞ்சலங்கள் போக்கிடமே ஆடி வா ஐயா.
பொல்லாத களிமாய்க்க ஓடி வா ஐயா, பொன்னான வைகுண்டமே ஓடி வா ஐயா.
மன்னார வினை தீர்க்க ஓடி வா ஐயா, கண்ணான வைகுண்டமே ஆடி வா ஐயா.
ஓடி வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
ஆடி வா ஐயா, நடமாடி வா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடி வா ஐயா.
கைத்தட்ட காணல, இப்படி தட்டப்படாது. ஓடி வா, நீங்களும் கூப்பிடணும்.
ரெண்டு மூணு பெஞ்சை போட்டு ஒரு சேர்ல நின்று பாடுகாரு. நான் அப்படி கன்னியாகுமரி விட்டு வரக்குள்ள ஒரு பெரிய கூட்டம், காரெல்லாம் அந்த சைடில் நிற்குது, எல்லாம் பெரிய பெரிய ஆள்களுக்கு. அவர் பாடுறாரு, உங்க என்னவோ கைத்தட்டுங்கிறீங்க, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாதை எந்த கூடாரத்தில் பார்த்தேன், கையை தட்டு கையை தட்டுன்னு சொல்லத்தான் செய்ய, ஒருத்தரும் தட்ட மாட்டேங்கிறீங்களே. அவங்கள பார்த்தாவது நமக்கு கொஞ்சம் வேகம் வரட்டுதாயே. ஆமாம், சூடு சொரணம் இல்லை, தூக்கி தூர போட்டுறணும். ஐயான்னு வரும்போது தொட்டு பிடியாதே,
போர்வை வைத்து பார்க்காதே, அதே வெட்கமதை காணாதே.
விட்டு அதனால இன்னைக்கு அட்சய திருதி நல்ல நாள். இன்னைக்கு கிடைச்சது எல்லா நாளும் குறையில்லாம கிடைக்குமா? ஆமா, எல்லாரும் தங்கம் வாங்கணும். அது என்னவோ ஒவ்வொன்றும் வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாளை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஆமா, அப்படியாவது வியாபாரம் போயிட்டு இருந்து இன்னைக்கு அட்சய திருதி முதல்ல உப்பு புளியாவது வாங்கணும். நம்ம ஆளை எல்லாரும் தங்கம் வாங்குறதுக்கு விற்கிற விலையில வாங்கவா முடியும் சொல்லு? இன்னைக்கு 80,000 ரூபா. இனி வாங்குவோம், என்னத்தான் வாங்குவோம். ஆனா அந்த பாட்டுக்கு கைதட்டு. அடுத்த வருஷம் நான் ஆயுசு கடந்து இந்த ஊருக்கு கச்சேரிக்கு வந்தா உன் கை நிறைய 30 பவுன் காப்பு.
ஐயா உண்டு ஐயா,
30 பவுன்ல காப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா.
கையை தட்டி பாரா பாரம்ப வரும் பாக்குமா. எங்க தட்டு ஓட்டி
வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
அடி
ஐயா
எல்லாரும் எல்லாரும்
மதலை வரோம் வேண்டுகிறோம் மனவை பதிநாதா, மழை நிறைய தந்தருளும் மாயவனே ஐயா. தேவாதி தேவனுக்கு முத்தவரே ஐயா, நாமார பாடுகிறோம் நாரணரே வாரோம். ஓடிவா ஐயா, நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
அடிமா ஐயா நடமாடிமா ஐயா ஆனந்த தாண்டவமே அடிமா ஐயா. வேகமா கேளுங்க கேளுங்க. உங்க ஐயா வாரியா.
வேலையில்லா பிள்ளைகளின் வேதனையை தீரும், மாலை வரம் வேண்டுவோரை வாழ்வழிக்க வாரும். உச்சி சடையுடனே ஓடி வாரும் ஐயா, பிச்சி துளசியோடு ஆடி வாரும் ஐயா. ஓடி வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடி வா ஐயா.
அடிமா ஐயா நடமாடிமா ஐயா ஆனந்த தாண்டவமே அடிமா ஐயா.
மாரிமழை பொழிய வைக்க மாயவரே வாரோ, மக்கள் பஞ்சம் தீர்த்திடவே மனதிறங்கி தாரோ. ஆங்கார கொலைவெறிகள் கூடி போகுதையா, அத்தனையும் மறுத்தெறிய ஆண்டவனே வாரோ. ஓடிவா ஐயா, ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
சாதி மத பேதத்தானே சாகுதையா பூமி, நீதி கெட்ட உள்ளங்களை மாத்திடணும் சாமி.
காசுபண போதையிலே கண்மயங்குதையா, மாசுகளி மீசைகளை கருவறுக்க வாரோம்.
கொஞ்ச குருக்கள் பருகி போகுதையா, வேத சான்றோரை காத்திடவே வாரோ.
வாழ வைக்க ஓடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா, நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா. தங்குமணி தான் முழங்க சாமியே நீ வாரோ, சிங்காசனம் தானமர சீக்கிரமே வாரோ. தங்க திருமூடியை தந்தவரே ஐயா, எங்கள் குலம் தழைக்க வந்தவரே வாரோ.
சந்தன மேடையுண்டு சாமி தோப்பும் ஐயா, சங்கடம் தீர்த்தருள சாமியே நீ வாரோ.
ஓடிவா ஐயா, ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா. ஓடிவா ஐயா, நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா
ஆடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
எல்லாரும் கையை தலைக்கு மேல வரட்டு வாங்கலாம்.
ஆடுதடா ஒரு
யாரும் உண்டோ?
பப்பு செடி குள்ளிருந்து
பாம்பு படம் விரித்து ஆடுதடா.
அகில திரட்டு வேதத்தை படியுங்கள், அதிலே இருக்கிறது. அய்யாவழி தனிச்சமயமா இல்லை இந்து தர்மத்தை காக்க வந்த பெரிய வழியா என்பது அகில திரட்டு சொல்லும். அது தானாக வந்ததல்ல, இறைவன் எழுதியது, பகவான் வைகுண்டன் எழுதியது. அவர் அழகா சொல்வார், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க. பூமக்கள் நீதமுடன் போட்ட தோசலை போடாத என்றடித்தான் சிவனே ஐயா.
தன்னை
கண்ணீர். திருவனந்தபுரத்திலே அனந்த பத்மநாபமாக அந்த ஆதிசேடன் மடியிலே படுத்து துயில்கிறானே நம் அப்பன் பத்மநாப பெருமாள், அந்த பரம்பொருள் நீசங்கிட்ட சொன்ன வரலாறு அகிலத்திலே ஏன் வருகிறது?
அதான் ஐயா.
கொஞ்சம் யோசிங்க, ஏன் வரணும்? ஏகம் ஒரு வரமாகி இம்மொன்றொரு வாயிலே சக்தி விளைய சக்தியிலே சிவம் தோன்றி சிவத்துள்ளே நாதம் தோன்றி நாதத்துள் உற்றல் தோன்றி ருத்திரர் மகேஸ்வரர் தோன்றி உலகில் அண்டபிண்டமெல்லாம் தோன்றியது. பிண்டத்திலே குரோணி என்ற அசுரன் தோன்றுகிறான். பசி தாங்க முடியாமல் கையிலேங்கிலிருந்து விழுங்க போகிறான். நாராயணன் சிவன் மூலமாக வாழ்கொண்டு அந்த குரோணியை வெட்டி சாய்க்கிறார். வெட்டுப்பட்ட குரோணி 6 துண்டமாக விழுகிறார். 6 துண்டமும் அவன் உதிரமும் 6 யுகங்களிலே அசுரப்பிறவிகளாக பிறந்தது. குரோணி குண்டோமசாலியாக வந்தார்.
அடுத்து தில்லைமல்லான் மல்லுசுவான வருகின்றார்.
அடுத்து சூரன் சிங்கமுகச்சூரனாக வந்தார்.
அடுத்து இரணியனாய் வருகின்றார்.
அடுத்து ராவணனாக வந்தார்.
அடுத்து துரியோதனனாய் வருகின்றார்.
இப்படி பிறந்த அசுர பிறவிகளை நாராயணன் அவதாரம் எடுத்து வதம் செய்தார்.
அழைத்தார்.
இந்த வரலாறும் அகில திரட்டிலே ஏன் வருகிறது? இந்த பயக்க என்னைக்காவது ஒரு நாள் இது எங்க தாத்தா, இது எங்க பாட்டன், இது அந்த சாமி இந்த சாமின்னு சொல்லிடுவான்னு சொல்லி நமக்கென்று ஒரு ஏடு ஒரு வேதம் தந்திருக்கிறார். அந்த வேதத்திலே முன் யுகங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு வருகிறது. அதில் தான் துரியோதனாதிகளுக்கு அந்த குருநாடு பட்டம் சூட்டிவிட்டு பிறந்த சான்றோர்குல மக்கள் வேதனைப்படுகின்ற பொழுது நாராயணன் அனந்த பத்மநாபன் அங்கே மன்னங்கிட்ட போய் சொன்னான், அடே மன்னா, என் பிள்ளைகளை துன்பப்படுத்தாதேடா,
என்ன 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 சொல்லுகின்றாய்? அவர்களை மாட்டி வதைத்து வாங்கக்கூடிய வரிப்பணத்தில் தானே உனக்கு ஆறு கால பூஜை செய்கின்றேன்.
6 கால பூஜை வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்டேனா?
அப்படி என்றால் இதுவரைக்கும் நான் தந்தது நாவில வைக்கவில்லையா?
நீ படைத்தாய் பிராமணன், நம்புவனுக்கு எனக்காரா கொடுத்தாய்?
என்ன சொல்லிவிட்டாய்? இதுவரைக்கும் நான் தந்தது ஒன்று நாவிலே வைக்கவில்லை என்றால் இனியும் ஒரு கணம் இங்கு இருக்க வேண்டாம். எங்கே போடா.
நம்மெல்லாம் இப்படித்தான். கடவுளே உனக்கு பொங்க வச்சேனே, உனக்கு பாயசம் வச்சேனே, உனக்கு பட்டெடுத்து தந்தேனே, பாத்தியா மொட்டையை அவன் போட்டுக்கிட்டு கடவுளுக்கு மேலே பழிய போடுவான்.
உனக்கு முட்டை போட்டேனே. ம்
உனக்கு மொட்டை போட்டேனே, உனக்கு திருவிழா நடத்தினேனே, உனக்கு மாலை வாங்கி போட்டேனே, ஏ கடவுளே உன் கண்ணை வச்சா போச்சு.
போச்சுடா.
கேட்குறமா இல்லையா?
கேட்குறோம் கேட்குறோம்.
ஏக்கா உண்மையை சொல்லு, பேசுறமா இல்லையா?
ஆமையா.
எங்கேயாவது கிறிஸ்தவங்க அவங்க சாமியை ஏசுறாங்களா?
ஏச மாட்டான்,
எங்கேயாவது இஸ்லாமிய அவன் சாமியை ஏசுறானா?
ஏச மாட்டான் ஐயா.
ஆனா நம்ம சாமியெல்லாம் இழிச்சவாய் சாமியா.
ம்
நம்ம எல்லாரும் உடனே பேசுறோம். ஏ கண்ணாத்தா, ஏ அம்மா, ஏ காளியம்மா, அவளுக்கு கண்ண இப்படியெல்லாம் திட்டுறோம். ஐயா என்ன சொல்றார்? ஏசாதே பேசாதே எங்களுக்கு ஆசி சொல்கிறேன். நிந்திக்காதே. நமக்காக அனந்த பத்மநாபன் அங்கே மன்னன் கேட்கிறான். அவன் என்ன சொல்றான்? நான் உனக்கு நித்தமும் இவ்வளவு நேரம் பூஜை வச்சேன், அதுக்கெல்லாம் பணம் எங்க போறது? இந்த பனையேறி கூட்டத்தை அடித்து வாங்கி காசில் தானே உனக்கு நான் ஆறுகால பூஜை செய்தேன் என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுதுதான் நாராயணன் சொல்லுகிறான், அனந்த பத்மநாபன் சொல்றான், நீ எங்கடா எனக்கு நானே கையை நீட்டி தலையில வச்சு படுத்துக்கிட்டு இருக்கேன்டா, ஆமா நானா எடுத்து சாப்பிட்டேன் சொல்றான். கோயில்ல நாம வைக்கிறதெல்லாம் கடவுள் சாப்பிடுதா? வெத்தலை பாக்கு பழம் ஆப்பிள் ஆரஞ்சு அன்னாச்சி பழம் பேரிச்சம்பழம் லட்டு அவலு பாயசம் அப்படி நிறைய வைக்கிறோமே, இத்தனையும் சாமி சாப்பிடுதா? என் பூங்குழி சகோதரிகளை சொல்லுங்க, சாப்பிடலையா?
சாப்பிடவே மாட்டாரு.
அப்ப அங்க எதுக்கு கொண்டு வைக்கிறோம்?
சாப்பிட மாட்டாருங்கிற நம்பிக்கையில வைக்கும், இல்லைன்னா சாப்பிடுவாரு.
பலாப்பழத்தை மொத பழம் ஐயாவுக்கு அண்ணு தரையில வைக்காம தலையில வச்சு கொண்டு வருவான், கீழேயே வைக்க மாட்டான்.
ம் செமந்து வாரான்.
ஐயாவுக்கு ஐயாவுக்கு பலாக்கனி அன்பா கொடுக்கும்.
ஐயாவுக்கு பலாக்கனி அன்பா கொடுக்கணும்.
வாங்கி அப்படியே பள்ளியார் முன்னால வச்சு எல்லாரும் பார்க்க பலாப்பழம்.
ம்
இந்த பொடி புள்ளி இருக்கு பாரு, ஐ சக்கப்பழம், நம்ம ஊர் பாஷை தானே சக்கப்பழம், ஏ சக்கப்பழம்.
ம்
உடனே என்ன, உடனே நம்ம மக்கா இருந்த நம்ம ஐயா கிட்ட எது போனாலும் தர்மத்துக்கு வந்துடும்.
ஆமா.
ஏன்னா எங்க எது வைக்கிறோமோ அதை நம்ம ஐயா கிட்ட வச்சுட்டோம்னா ஐயா சொல்றாரு, ஏப்பது பார் பச்சரிசி இருப்பது பார் மேலாகும், காப்பது மதருமோ கண்ணே திருமகனே.
நீ எதை வைத்தாலும் ஐயா ஏற்றுக்கொள்கிறார். சாப்பிடல, ஏற்பது ஏற்பது பால் பச்சரிசி. நான் ஏத்துக்கிட்டேன்டா, இனி மக்களுக்கு கொடுடா. அது சாதாரண சாதமல்ல, மருந்து. இறைவன் திருவடியில் வைக்கப்பட்டது உனக்கு விருந்தல்ல, அதுதான் இந்த பூமியிலே கிடைத்த மருந்து.
ஐயா உண்டு ஐயா.
அந்த அற்புதமான மருந்து கையத்தட்டு அது கொடுக்கிற. அப்ப அதனாலதான் எல்லாம் தர்மத்துக்கு போயிடணும். அந்த மருந்து எல்லாருக்கும் வேணும்.
ம்.
அப்ப மத்தியானம் தர்மத்துல பல கனி வரும்லே.
வரும் வரும்.
பயம் மத்தியானம் போய் நின்றுருக்கான்.
கரெக்டா இருக்கான்.
எப்படியும் சொக்கப்பழம் கிடைக்குமே வரல. வாட்டியந்தான். அப்பா மத்தியானம் சக்கப்பழம் வரல, எல்லாம் சாயங்காலம் அண்ணன் கொடுப்பாங்கல்ல, அதுல வரும்ல.
சாயங்காலம் வருமாக்கா?
அவன் அதுக்குன்னே போயிருக்கான். சாயங்காலமும் வரல. அப்பா பெரிய சக்கா சாயங்காலமும் வரலப்பா.
வரலாம். ம்.
அப்ப நாளைக்கு வரும், அவளுக்கு வரும்.
நாளைக்கு பின்னால வரும். ம்.
ஏன்னா நேரம் வந்த சக்கை ஒன்னே தெற்கு வாசலோட போயிரும், இல்லைன்னா வடக்கு வாசலோட போயிடும்.
ஆமா.
யோசிச்சு போச்சு. எதை வாங்கினாலும் ஐயா இடத்துல தர்மம் அப்படிதானே மக்கா? அதானே நம்ம செய்யறோம். ஆனா சில இடங்கள் நடக்கிறது இல்லை. ஆமா, ஆப்பிள் கிடச்சி தொடச்சி வை, கழுவி வை.
ம்.
ஆமா, இது என்ன பழம்? இது இந்த பிளம்ஸ். பிளம்ஸா? என் வீட்டுக்காரன் நல்லா விரும்பி சாப்பிடுவான்.
ம். அது சைடில் வை.
யாரு? பணிவிடக்காரன். அதான் கழுவி வை. இப்படி நிறைய பயிலும் இருக்கா நாட்டுல. ஆமா, சிவன் சொத்து பாத்துக்கா, அது எனக்காக்கும் உனக்காக்கும் விடாதே.
குலநாசம்.
அவர்கிட்ட கேட்டு மண்டாடு, அவர் கொடுக்க வேண்டியது தானா கொடுப்பார். அதுக்கு தான் வடக்கு வாசல் வச்சிருக்கிற தவிர தர்மம் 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 தான் வாடு, சக்கரங்கள் அல்லாது. இந்த உலகத்திலே தர்மம் தான் சிறப்பு. அதை போதித்தவர் நம்ம ஐயா.